நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று நவம்பர் மாதம் வியாழக்கிழமை இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு. கரணன் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. திதி இன்று காலை ஏழு இருபத்தி ஏழு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது ஏழு வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாமயோகம் இன்று மாலை ஐந்து பன்னிரண்டு வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் இன்று காலை ஏழு இருபத்தி ஏழு வரை தைத்துலம், பின்பு இரவு எட்டு இருபத்தி ஐந்து வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஒன்பது ஏழு வரை சித்தயோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை ஒன்பது ஏழு வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய பண்டிகைகள்: திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பனுக்கு புஷ்பாங்கி சேவை, சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். இன்று சிவபெருமானை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று பிரதோஷம் மற்றும் சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: ஆயுத பிரயோகம் செய்வதற்கு ஏற்ற நாள், கல்வி பணிகளை ஆரம்பிப்பதற்கு சிறந்த நாள், நந்தவனம் அமைப்பதற்கு நல்ல நாள், திருமண பணிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் போற்றத்தக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் நேர்வழியில் செய்யக்கூடியவர்கள். உற்றார் உறவினர்களுக்கு உதவி புரியும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குறுக்கு வழியில் செல்பவரையும் திருத்தி நல்வழிப்படுத்துவதற்கு பாடுபடுவார்கள். அறநெறியில் விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள். பொறுப்பானவர்களாகவும் வசதியானவர்களாகவும் புகழ் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். உண்மை விளம்பிகள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மிக்கவர்கள். இவர்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களின் பேச்சு திறமையால் அனைவரையும் கவரும் குணம் கொண்டவர்கள். நினைத்த காரியங்களை நினைத்த விதத்தில் செய்து முடிப்பவர்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். சுண்டலி உங்கள் கனவில் வந்தால் உங்கள் முயற்சி தாமதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் நெருக்கமானவர்களின் சந்திப்பு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடினமான செயல்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள். பொன்பொருள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். போட்டி பொறாமைகள் குறையும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். விருப்பமான உடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோக பணியில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். திடீர் யோகங்கள் மூலம் மாற்றம் பிறக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீர்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுபசெய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். குழந்தைகளின் சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். பிறமொழி பேசும் மக்களின் கவனம் வேண்டும். மனதளவில் புதிய சிந்தனை உண்டாகும். உத்தியோக பணியில் விவேகத்துடன் செயல்படவும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத தனவரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பணியில் புதுவிதமான சூழ்நிலை உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மையான சூழல் அமையும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பதவி உயர்வுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பயணம் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவு பெறும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். ஆயிலம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நேர்மறை சிந்தனைகளுடன் செயல்படவும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். மனதளவில் தைரியம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். வழக்குகளில் திறப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் திருப்பமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட சில காரியங்கள் அலைச்சல்கள் பின் நிறைவு பெறும். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பீர்கள். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சுய முடிவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வரவு மேம்படும். பணி நிமித்தமான புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பேச்சுவார்த்தைகளில் கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செய்யும் பணிகளில் கவனம் வேண்டும். மாற்றமான செயல்களால் புதிய பாதைகள் உருவாக்குவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பணிகளில் புதுமையான சூழ்நிலை வேண்டும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வேலையாட்களிடம் பொறுமை வேண்டும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு பணிகளில் கவனம் வேண்டும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வியாபாரத்தை மேம்படுத்துவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் உயரதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். புதிய நபர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கலைப்பொருட்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக முடியும். உயரதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். உடல் நலனில் மென்மையான சூழல் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான நற்செய்தி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். வாகனம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உண்டாகும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் இருந்த கவலைகள் குறையும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். புதிய வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அரசு அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். சேவைத்துறையில் இருப்போருக்கு மேன்மையான சூழல் உண்டாகும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அலுவலகத்தில் உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். இழுபறியான சில வேலைகள் முடிவு பெறும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் ஒற்றுமை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் போராட்டங்கள் அதிகரிக்கும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். உயர் அதிகாரிகளிடம் அளவுடன் இருக்கவும். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மையான சூழல் அமையும். மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். சந்தேக உணர்வுகளால் மகிழ்ச்சியின்மை உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.